என் அன்பு பிள்ளையே, இந்த வாராஹி அம்மன் இன்று உனக்கு ஒரு சத்தியவாக்கினை சொல்ல வந்திருக்கிறேன். ஒருவன் உன் இல்லத்திற்கு வந்து ஒரு பொருளை எடுத்துச் சென்று விட்டான். அவனை நீ அதிகமாக நம்புகின்றாய். ஆனால் அவனுடைய நடவடிக்கை சரியில்லை. இதை இந்த வாராஹி அம்மன் உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். என் மூலமாக இதனை தெரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவரை உடனடியாக நீ வெளியே அனுப்பு. உன் இல்லத்திலிருந்து இவர் எடுத்துச் சென்ற பொருளையும் திரும்பப் பெற்றுவிடு. இல்லையென்றால் இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே பேராபத்தை விளைவித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராஹி அம்மன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் எதுவும் காரணமின்றி நடக்கவில்லை. உன் இல்லத்தில் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவர் என்றவுடன் சற்றென்று உன் மனதிற்குள் யார் தோன்றுகிறார் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்க இவர்கள் அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற சோதனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவெல்லாம் இவ்வளவு நாள் நீ புரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் நீ மற்றவர்களை அதிகமாக நம்புகின்றாய். அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை பெரிதாக நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் என்னவோ ஆபத்து காலத்தில் உனக்கு உதவி செய்ய வருவார்கள் என்று நம்புகின்றாய். ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தானே நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடி வருவார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் எல்லோரையும் இந்த வாராஹி அம்மன் குறை சொல்லவில்லை. இந்த ஒருவரைத் தவிர இவர் ஒருவரின் எண்ணம் மட்டும்தான் உனக்கு எதிராக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டத்தை உனக்கு உருவாக்கிக் கொடுக்க வேண்டும் என்று இவர்களின் எண்ணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நொடியிலாவது இவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த வாராஹி அம்மன் ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த வாராஹி அம்மனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாமலேயே நீ சென்றுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும், உன்னை சுற்றி வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு இவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நாளை உனக்கு வருகின்ற ஒவ்வொரு ஆபத்திற்கும் இவர்கள்தான் காரணமாக இருப்பார்கள். நீ எவ்வளவு உழைத்தும் எத்தனையோ முயற்சிகளை செய்தும் கடைசியில் வாழ்க்கையில் எதையுமே பெறாமல் நின்று கொண்டிருப்பாய். நீ எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போயிருக்கும். இதை எண்ணி எண்ணி காலம் முழுவதும் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பாய். காரணம் எதுவும் தெரியாமல் நீ நின்று கொண்டிருப்பாய்.
யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள், யார் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த வாராகி அம்மனுக்கு தெரியும். அதை நான் சொல்லும் பொழுது நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு சரியானதை ஏற்றுக்கொள். காரணமில்லாமல் இந்த அம்மன் இதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கின்றது? இதிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தீரப்போகின்றது. இந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ அதனை சரி செய்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை ஒன்று நிச்சயமாக உன் கண் முன்னால் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று நினைத்து நீ பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் தெரிந்து கொண்டு எல்லாவற்றிலும் இருந்து எதை பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பதும், அடுத்தவர்கள் இல்லத்திலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்துச் சென்று அவர்களுக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க நினைப்பதும் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களுக்கு ஒரு சாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. நாமெல்லாம் ஒருவர் இல்லத்திற்கு சென்றால் அங்கு உட்காரவே யோசிப்போம். அதிலும் ஒரு சொட்டு தண்ணீரை வாங்கி குடிக்க வேண்டும் என்றால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசிப்போம். ஆனால் இவர்கள் எல்லாம் சட்டென்று அவர்கள் இல்லத்திலிருந்து ஒரு பொருளையே எடுப்பதற்குரிய தைரியத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயத்தை என்னவென்று நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு இவர்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருவதற்கான காரணம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற அடையாளத்தை முதலில் வைத்து இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று இந்த வாராஹி அம்மன் சொல்கின்றேன். இவர்களின் வார்த்தைகள் எப்பொழுதும் எப்படி தெரியுமா? நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய். அப்பொழுது அந்த கஷ்டத்தை கடந்து வந்துவிட்ட பிறகு அந்த கஷ்டத்தில் நீ இருக்கிறாய் என்று தெரிந்தும் ஓடி ஒழிந்தவர்கள் நீ அதிலிருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று தெரிந்தவுடன் உன்னிடத்தில் வந்து உனக்கு ஆறுதல் எப்படி சொல்வார்கள் தெரியுமா? நீ என்னிடத்தில் உதவி கேட்டிருக்கக் கூடாதா? நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடவா போகிறேன்? உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்யப் போகின்றேன்? நீ என்னை தேடி வந்திருக்கலாமே என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் ஒரு ஆபத்து என்று வந்தவுடன் அவர்களிடத்தில் ஓடிச் சென்று அவர்கள்தான் அன்று நம்மிடத்தில் சொன்னார்கள் அல்லவா, நமக்கு உதவி செய்வதாக சொல்லி அவர்களிடத்தில் சென்று நீ உதவி கேட்டால் அவர்களின் சுயரூபம் என்னவென்று அப்பொழுது உனக்கு தெரியும். கொஞ்சம் முன்னால் வந்திருக்கக் கூடாதா? ஐயோ, இப்பொழுது என்னால் முடியாதே என்று சொல்லி அதை தட்டி கழிப்பார்கள். இப்படி அவர்களின் உண்மை நிலை என்னவென்று அறிந்து கொள்வதற்கு அவர்களை சோதித்துப் பார்க்க வேண்டிய நேரம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ இது போன்ற பாடங்களை கற்று அனுபவப்பட வேண்டியதாக இருக்கின்றது.
அதனால்தான் இந்த வாராஹி அம்மன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொள்கின்றவர்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளி அளவு கூட அவர்கள் மனதில் கிடையாது. எப்படியாவது இதனை தட்டிக் கழிக்க வேண்டும், எப்படியாவது இந்த விஷயத்தை நாம் இவர்களுக்கு செய்யாமல் இருந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். ஆனாலும் அருகில் இருப்பவர்கள் அவர்களை நாம் என்ன சொல்லிவிட முடியும் என்று சொல்லி அந்த பழக்கத்தை அப்படியே வளர்த்து கொண்டிருப்பாய். அவர்களோடு எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு உறவோடு இருந்து கொண்டிருப்பாய். அவர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று தெரிந்து கொள்ள உனக்கு நிச்சயமாக சில கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கின்றது. அதை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இப்பொழுது உனக்கு அவர்கள் யார் என்று தெரிந்துவிட்டாலுமே அவர்கள் இது போன்றெல்லாம் செய்வார்களா என்று நீ நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் செய்துவிட்டார்களே, உன் இல்லத்திலிருந்து ஒரு பொருளை எடுத்து விட்டார்களே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை உனக்கு இந்த வாராஹி அம்மன் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இவர்கள் எப்பொழுதுமே உன் இல்லத்திற்கு வருவது வழக்கம் கிடையாது. ஆனால் வருவார்கள். எப்பொழுது தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் சிரிப்பு சத்தம் அதிகமாக கேட்டாலோ, அல்லது அழுகை சத்தம் அதிகமாக கேட்டாலோ, அல்லது சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருப்பதாக உணர்ந்தாலோ, சட்டென்று எங்கிருந்துதான் ஓடி வருவார்களோ தெரியாது, ஓடி வந்து விடுவார்கள். என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை என்று அங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இதுபோன்று தனக்கு தேவை என்றவுடன் அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதனை பார்ப்பதற்காக இவர்கள் உன் வீட்டில் நின்று கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கின்ற இது போன்றவர்களுடைய பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு தேவையில்லை. ஆனால் என்ன செய்வது, நீ பழக்க வழக்கத்திற்கு ஆளில்லை என்பதற்காக இது போன்றவர்களிடம் வைக்கின்ற பழக்கத்தை முதலில் நீ நிறுத்திவிடு. இது போன்றவர்கள் உன் முன்னால் இருந்து செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தவிர்த்துவிடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டு, சர்வ நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். எது நல்லது எது கெட்டது என்று என் பிள்ளைக்கு இந்த வாராஹி அம்மன் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் இது போன்ற மனிதர்கள் நல்லவர்கள் போல நடிக்கும் பொழுது அதை நீ நம்பித்தான் விடுகின்றாய். எவ்வளவு தத்துருவமாக உன் இல்லத்திற்குள் இருந்து இதை எடுத்தார்கள் தெரியுமா? இதை இந்த வாராஹி அம்மன் நான் கண்டேன். நான் என்னுடைய கண்களால் கண்டேன். அந்த நேரத்தில் எதற்கு நான் தடுத்து நிறுத்தவில்லை தெரியுமா? இதை இவர்கள் செய்வார்கள் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரியவரும்.
இல்லையென்றால் காலம் முழுவதும் இவர்களை நீ நம்பிக்கொண்டுதான் இருப்பாய் என்பதற்காகத்தான் இந்த வாராஹி அம்மன் அந்த நேரத்தில் உனக்கு சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது நான் உனக்கு சரியாக சொல்கின்றேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களைப் பற்றியும் நான் சரியாக புரிந்து கொள்கின்றேன். இதனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்திற்கு இனி ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்கக்கூடாது என்றுதான் இந்த அம்மன் உன்னிடத்தில் ஓடி வந்திருக்கின்றேன். இவர்கள் உன்னிடத்தில் இருந்து எடுத்த பொருள் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் இருந்து உனக்கே தெரியாமல் எடுத்த பொருள்தான் உன் நிம்மதியை எடுத்துவிட்டார்கள். நீ நினைக்கலாம், செய்வினைகள் செய்வதற்கு ஏதேனும் முடியை எடுத்திருப்பார்களோ அல்லது செருப்பை எடுத்திருப்பார்களோ நம் துணியை எடுத்திருப்பார்களோ என்று நீ யோசித்திருப்பாய். இந்த நிலையில் அவர்களை நாம் கண்டுபிடித்து விரட்டவில்லை என்றால் அடுத்தது அதைத்தான் செய்யப் போகிறார்கள். அதனால்தான் இப்பொழுது இந்த விஷயத்தை இப்படியே சொல்லி இவர்களை அடுத்த நிலைக்கு செல்ல விடாமல் தடுக்க வேண்டும் என்று இந்த வாராகி அம்மனாகிய நான் நினைக்கின்றேன். இவர்கள் நிம்மதியை எடுத்திருக்கிறார்கள். அது எப்படி தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரினுடைய மனதிலும் ஒவ்வொரு தவறான விஷயங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கின்றார்கள். அதாவது தவறான விஷயங்களை ஒவ்வொருவரிடத்திலும் சொல்லி அவர்கள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையானது நமக்கு அவ்வளவு எளிதில் நல்லதை கொடுப்பதில்லை. பல கஷ்டங்களுக்கும் பல துரோகங்களுக்குப் பிறகும் தான் அதை கொடுக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இதைவிட பெரிய பெரிய சோதனைகளை எல்லாம் நீ தாங்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும். இன்று இந்த நிம்மதியை பறித்ததோடு நிறுத்தினார்கள். நாளை நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு உனக்கு செய்வினைகள் வைப்பார்கள் என்பதனையும் நீ மறக்காதே. இந்த நிம்மதியை இவர்கள் எப்படி எடுத்தார்கள் தெரியுமா? எல்லா விஷயங்களுக்குள்ளும் மூக்கை நுழைத்து சம்பந்தமே இல்லாத ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் சொல்லி தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் ஒருவருக்குள் ஒருவர் தெரியாது இருக்கும்பொழுது இவர்கள் தெரிந்தது போல காட்டிக்கொண்டு அவர்களுக்குள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லி பல பிரச்சனைகளுக்கு இவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். நீ என்ன சொல்வாய் தெரியுமா? இவர்களை நாங்களும் எங்களின் ஒரு குடும்பத்தில் ஒருவராகத்தானே பார்த்தோம். ஆனால் அவருக்குள் அந்த எண்ணமே ஒரு துளி அளவு கூட இல்லையே என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்றாய். இவர்கள் இது போன்ற செயல்களை இப்பொழுது அல்ல, பல காலமாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் என்ன சொன்னாலும் நீயும் நம்பிவிடுகின்றாய். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் உண்மை என்று நீயும் நினைத்து விடுகின்றாய். இப்படி நீ உண்மை என்று நினைக்க நினைக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள்தான் வந்திருக்கிறதே தவிர ஒருபொழுதும் நல்லது நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை இதற்கு மேலும் உன் இல்லத்திற்குள் அனுமதிப்பதோ தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ நல்லதல்ல. இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லாம் யாரை பற்றி நாம் பேசுகிறோமோ அவர்களைப் பற்றி அவர்களிடத்திலேயே சென்று சொல்லி அங்கே கழக்கத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இதைத்தான் அவர்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்திலேயே ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு இனிமேலும் அனுமதி கொடுக்காமல் உன் வாழ்க்கையிலிருந்து இவர்களை விலக்கி வைத்து உன்னுடைய சந்தோஷத்திற்கு எப்பொழுதுமே கெடுதல் நினைக்கின்ற இவர்களை உடனடியாக நீ வெளியே அனுப்பிவிடுவதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையிலிருந்து எண்ணற்ற துன்பங்களையும் எண்ணற்ற கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்கத்தான் வேண்டும். இவர்கள் செய்ததை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்துவிட்டார்கள். இதற்கு இடம் கொடுக்காமல் அவர்கள் எடுத்த அந்த நிம்மதியை நீ மீண்டும் திரும்ப எடுத்துவிட வேண்டும். அவர்கள் நினைத்தது தவறு என்பதனை நிச்சயமாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டியது இப்பொழுது உன்னுடைய வேலை அல்ல, உன்னுடைய கடமை என்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை திரும்பப் பெறுவதும் உன் குடும்ப சூழ்நிலைகளை எல்லாம் மீட்டெடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு வருவதும் தான் உன்னுடைய வேலை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன் இந்த வாராஹி அம்மன். இதற்கு மேலும் இவர்களை உள்ளே அனுமதிக்காதே. மேலும் மேலும் இதே தவறை செய்து தேவையில்லாத விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதே நடக்க இந்த வாராஹி அம்மன் உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இதையெல்லாம் பெரிதாக எண்ணாமல் இதுவும் உன் வாழ்க்கையில் கடந்து போகும் என்று சொல்லி இந்த மனிதர்களிடத்தில் நீ சுதாரிப்பாக இருந்து கொண்டாலே போதும். உஷாராக இருக்க வேண்டிய நேரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு ஒன்றுமில்லையே, ஐயோ அம்மா போயிற்றே என்று சொல்லி கதறி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னாலான அத்தனை நன்மைகளும் உனக்கே உனக்கானதாக நிச்சயம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கான நாட்கள். இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.